சிறை வாழ்க்கையை பற்றி, சிறையை மேன்மைப்படுத்தி ஒரு பாட்டை வச்சார். அங்க கஞ்சி உண்டுங்க, சிலருக்கு காப்பி உண்டுங்க, களியும் உண்டுங்க, சோறு கறியும் உண்டுங்க. படித்தவங்க படிக்காதவங்க பல கலைச்சாலை அங்கே உண்டுங்க. படித்தவனுக்குன்னு ஒரு மேற்படிப்புக்கான கல்விச்சாலை, படிக்காதவனுக்குன்னு ஒரு துவக்க கல்விச்சாலை. சாப்பிட சொல்லி பிள்ளைகளை பெத்தவங்க போல பிரியமும் காட்டுறாங்க, நம்புங்க. விசில் அடிக்கடி ஊதுறாங்க, அதன்படி ஆர்டராகி நிற்கணுங்க. அங்கே உடப்பஞ்சம் ஏதுங்க, உணவு பஞ்சம் ஏதுங்க. உடம்புக்கு ஏதாச்சுன்னா டாக்டர் ஓடியாந்துருவாருங்க. ஜெயிலுக்குள்ள இவ்வளோ வசதி இருக்கான். உடை பஞ்சம் இல்லையா, உணவு பஞ்சம் இல்லையா, உடம்புக்கு ஏதாச்சுன்னா டாக்டர் ஓடி வந்துருவாராம். அப்படி சொல்லிட்டு என்ன அடுத்த பஞ்சு வைக்கிறாருன்னா, அங்க எல்லாம் இருக்கு, கும்பிட கோவிலும் இல்லைங்க.
சிறை வாழ்க்கை கூட ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு.
இது ஒரு குறையா.